அப்பனே முருகா, ஆண்டவனே, வேலாயுதா.
என்ன?
நான் ஆண்டவனை கூப்பிட்டப்பா, இருந்தாலும் நீ இங்க வா. இன்னைக்கு முருகனுக்கு கல்யாண நாள். எதுக்கும் முறைன்னு ஒண்ணு இருக்கு. உன் ஜாதகத்தை கொடுத்தீன்னா.
அப்பா, அவருக்கும் எனக்கும் பொருத்தம் பார்த்த விஷயத்தையும் என் முழு பேர் அமுதவல்லின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். நீங்க பாட்டுக்கு எதையாவது உளறி வைக்க போறீங்க.
நம்ம பொண்ணு எவ்வளவு உஷாரா இருக்கா பாத்தீங்களா?
என் பொண்ணுக்கு உன்னை விட நல்ல மாப்பிள்ளை எங்கப்பா கிடைப்பான்? அந்த பேக திருடணும் மட்டும் என் கையில கிடைச்சான்னா.
இல்லப்பா, அந்த மேட்ரே
என்ன அப்பான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டியே, அது போதும்.
கண்ணு, என்ன ஒரே ஒரு தடவை அம்மான்னு கூப்பிடுப்பா.
இல்லைங்கம்மா, அந்த பேக மொத்தத்துல திருடினதே
நீ இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும். அந்த பேக திருடணும் மட்டும் என் கையில கிடைச்சான்னா போலீஸ் கிட்ட சொல்லி முட்டிக்கு முட்டி தட்டிடுவேன். இதுக்காக அந்த இன்ஸ்பெக்டர் அழகப்பனுக்கு ஆறு மாசம் ஃப்ரீயாவே ஷேவிங் செய்வேன். அந்த இன்ஸ்பெக்டர் அழகப்பனை பத்தி உனக்கு தெரியுமில்ல?
இல்ல.
தெரியாதா?
தெரியும்.
இங்க வாமா. வாமா. எனக்கு சொந்தம் பந்தம்னு யாரும் கிடையாது. இவளை உன்கிட்ட ஒப்படைக்காம வேற யாருகிட்ட ஒப்படைக்க போறேன்?
என்னங்க, நீங்க ஏங்க கண் கலங்குறீங்க?
இத பாக்குறதுக்கு வேலாயுதத்தோட அப்பா தர்மலிங்கமும் அம்மா சிவகாமியும் இல்லையேன்னு தான்.
ஏண்டி, நான் நல்லவனா கெட்டவனா?
என்னங்க இது கேள்வி? நீங்க கெட்டவர்னு யார் சொன்னாங்க?
யாரும் சொல்ல, எனக்குள்ளாரையே ஒரு குழப்பம். நம்ம நல்லதுதான் பண்ணிட்டு இருக்கிறோமா இல்ல கெட்டதை ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறோமான்னு. என்ன, நம்ம வள்ளிக்கு ஒரு கல்யாணம் நடந்ததுன்னா இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைச்சிரும். பாப்போம். வர ஞாயிற்றுக்கிழமை ஒரு சம்பந்தம் பார்த்துருக்கிறேன். அது நீ நினைக்கிற மாதிரி இல்லை, கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அந்த சம்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் பொண்ணுக்கு தகப்பனும் நான் தான், தரகரும் நான் தான்.
நான் சொன்னதையெல்லாம் கவனமா கேட்டுக்கிட்டீங்களா? திட்டங்களை எல்லாம் மண்டையில நல்லா ஏத்திக்கிட்டீங்களா?
இந்த தடவை நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
யோ, முதல்ல உன் கார் ஒழுங்கா இருக்கா?
அது தெரிஞ்சதாயா முன்னெச்சரிக்கையாவே வண்டியில பெட்ரோல போட்டிருக்கையா, டேங்க் ஃபுல் பண்ணிருக்கேன்னு சொல்ல வரேன்.
போடவே இல்லையா?
அது சரி, இந்த முறை நாம சரியா இருந்து அந்த பொண்ணு வள்ளி வராம போச்சுன்னா?
யோ, வந்தா என் மருமவ, வரலன்னு வச்சுக்க.
இவர் மருமகளா?
வரா, நிச்சயமா வருவா.
இங்க பாருங்க, அவளை இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வர வேண்டியதுதான் உங்க பொறுப்பு. அதுக்கப்புறம் அங்க இருந்து பழனி கூட்டு போக வேண்டியது என் பொறுப்பு. ரெண்டு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். பழனி போய் இறங்கின உடனே நம்ம வேலாயுதம் வள்ளி கழுத்துல தாலியை கட்டுறான்.
ஓஹோ, இதுக்கு தான் வள்ளிய கடத்தலாம்னு சொல்றீங்களா?
இதான் மண்டையில திட்டத்தை ஏத்திக்கோன்னு. அது வழுக்கிற தலையா இருக்கு, அதான் நிக்காம உருண்டுறது.
என்ன வாசு வரான்? வாசுவே தான். இவ்வளவு நாள் வரைக்கும் மீசை இருந்தும் இல்லாம இருந்த வாசு இப்ப மீசையுள்ள ஆம்பளை வாசுவா மாறி இருக்கான்.
இத்தனை நாளும் தெரியாதனமா நான் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க.
யோ, மீசை வச்சதை யாரையா தப்புன்னு சொன்னது? நல்லது.
ஐயோ, சும்மா வளவளன்னு பேசிட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
ஆமா, மறந்துட்டோம்.
வாங்க வாங்க,
அப்புறம் அப்பா வந்து ஆபத்து.
உட்காருங்க, சீக்கிரம் சீக்கிரம்
என்னது எப்படி ஏறதுன்னு
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க,
சீக்கிரம்
தெரியலையே.
வண்டி வேற ஸ்டார்ட் ஆகணும்.
உட்காருங்க
ஆ
சரி, தாவி குதிக்க வேண்டியதா.
உட்காருங்க.
ஆ ஆ
அப்பா, முகத்தை மறைக்குது.
ஸ்டார்ட் பண்ணியா?
ஓ,
போயா. பாத்தியா? மெல்ல மெல்ல.
எந்த நேரம் அப்பா வருவாரோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படாத வள்ளி, உங்க அப்பா விடிய காலம் வரைக்கும் நிச்சயமா எந்திரிக்க மாட்டார்.
ஏ
மயக்க மருந்து தடவுன கைக்குட்டைய உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவரே எந்திரிக்க நினைச்சா கூட அந்த கைக்குட்டை அவரை எந்திரிக்க விடாது.
ஏங்க, நீங்க கொடுத்த கைக்குட்டியை அவர் முகத்துக்கிட்ட காட்டுறதுக்கு முன்னாடியே அவர் தூங்கிட்டாருங்க. அதனால அந்த கைக்குட்டியை திருப்பி கொண்டு வந்துட்டுங்க. இந்தாங்க.
சுத்தம்.
ஆ இதுல என்ன இருக்கு? ஆ
இதுக்கு நீ தான் புரோக்கரா? கட்சி மாறிட்டீங்களா? டேய், இந்த அழுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் ஒன்னும் கொடை கேட்க வேண்டியதில்லை, அவங்களே கொடைவாங்க. நீங்க எப்படி இப்படி சாஞ்சி சாஞ்சி நடந்துட்டு இருந்தீங்களா? நீங்க
சும்மா தமாஷுக்கு.
சீரியஸ் ஆகும் பாரு. இப்போ நீங்க தோல் உரிச்சா சாமி, கொஞ்ச நேரத்துல அவங்களே உரிப்பாங்க.
ஆ
இப்ப நான் ஒன்னும் சொல்லியே
ஆ
அவங்க சொல்லுவாங்க, நீங்களும் ஒரு பொண்ணுக்கு தகப்பேன்.
வாங்க உட்காருங்க.
சார், இவங்க தான் என் பொண்ணை கடத்திட்டு போனாங்க.
அத நீங்க சொல்லக்கூடாது, உங்க பொண்ணு சொல்லணும். நாளைக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு வரும்போது உங்க பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா அவங்கள ஆறு மாசம் உள்ள தள்ளுறதா இருக்கும்.
என்னங்க சார்?
உங்க பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா உங்களை ஆறு வருஷம் உள்ள தள்ள வேண்டி வரும்.
ஏன் சார், எனக்கு மயக்க மருந்து கொடுத்து என் பொண்ணை கடத்திட்டு வந்திருக்கான். ஒரு உதாருக்காகவாவது அவங்கள கேட்க வேண்டாமா சார்?
இத கிரிமினல் கேஸ்ன்னு சொல்லி மிரட்டலாம். வாங்க போலாம். ஏய், என்னமோ கை குட்டை அதை மோந்து பார்த்தோம் மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்றீங்களே, எவங்கிட்ட கை குட்டை? பெரிய
ஐயா.
சாஞ்சிட்டாரு.
வள்ளி, எதுக்கும் நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். கடவுள் இருக்காருமா.
இல்லம்மா, மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரு. எனக்கு யாருமே இல்ல. எல்லாரும் எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிடுவாங்க போல இருக்கு.
முருகா, நான் என்ன பாவம் பண்ண முருகா? ஊருக்கு போன குஞ்சு காதலையும் காணோம், வள்ளியும் காணோம். என்ன நீ தான் முருகா காப்பாத்தணும்.
சார், முருகன் வந்திருக்காரு சார். தாதா வந்துட்டாரு, உங்களுக்காக வண்டியில உட்கார்ந்துருக்காரு.
முருகா, வள்ளி வந்தாச்சு.
அலையாத, வள்ளி வரல. நாம போட்ட பிளான் எதுவுமே அங்க ஒர்க் அவுட் ஆகல. ஆனா பிளானே போடாம அவங்க அப்பா எங்களை எல்லாம் ஜெயில உட்கார வச்சிட்டான்ப்பா. அவளை நீ லொல்லுன்னு தானே சொன்ன, அவ லொல்லு இல்ல எள்ளு. நாம நினைக்கிறதுக்குள்ள என்ன ஆயிடுறான்ப்பா.
பழனி ஆண்டவா, நான் உயிரை விடுறதை தவிர வேற வழியே இல்லையா?
இத முதலே சொல்லியிருக்க கூடாது. தாதாவுக்கு போக்குவரத்து பஸ் சார்ஜ் மிச்சமா இருக்கும்ல.
இங்க பாரு, உனக்கும் வள்ளிக்கும் கல்யாணம் ஆகணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன,
நீங்க ரெண்டு பேரும் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போயிருங்க.
நாங்க தான் எந்த தப்பும் பண்ணலையே,
அதனாலதான் உங்களை போலீஸ் ஸ்டேஷன் போக சொல்றேன். தப்பு பண்ணிருந்தா தான் ரயில்வே ஸ்டேஷன் போக சொல்லிருப்பேன்ல.
எங்கன்னா தப்பிச்சு போறதுக்கா?
இல்ல, தண்டவாளத்துல தலை வச்சு சாகிறதுக்கு. என்ன பண்ணி இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிற? நீயும் மேஜரு, அந்த பொண்ணும் மேஜரு, ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷன் போனீங்க, அங்க உங்களுக்கு மேரேஜ். முருகா, தொழில் பண்ணி ரொம்ப நாளாச்சு, கை நமக்குது, டக்குன்னு வண்டி எடு.
தாதா,
கட் பண்ணி ஏதாவது எடுத்துட்டு போனா தான் பொண்டாட்டி கதவை திறப்பா.
என் உள் மனசு சொல்றதெல்லாம் சரியாவே நடக்குதுங்க.
என்னென்ன?
இல்ல, நீங்க இன்னைக்கு சீக்கிரம் கடை சாத்திட்டு வருவீங்கன்னு நினைச்சேன், அதே மாதிரி வந்துட்டீங்க. அப்பாவும் அம்மாவும் தங்கத்தேர் பார்க்க போயிருக்காங்க, நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். அப்புறங்க இன்னைக்கு ஜோல்சர் வந்திருந்தாரு. என்னங்க நீங்க செவிடங்கால சங்க மாதிரி ஏன்னு கேட்க மாட்டீங்களா?
ஏன்,
ம், நாள் குறிக்கத்தான். எதுக்குன்னு கேளுங்க.
எதுக்கு?
நம்ம கல்யாணத்துக்கு. அப்புறம் நமக்கு நாலு பசங்களாம், ரெண்டு பொண்ணு ரெண்டு பையனா. எனக்கு ஒரே வேக்கமா போச்சு. அப்பா அம்மா வேற பக்கத்துல இருந்தாங்களா? நீங்க இருந்திருக்கணுங்க. ஆமா, நீங்க எங்க போயிருந்தீங்க? மத்தியானே சாப்பிட என்ன தலைவலியா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லிடுங்க. என்ன இதெல்லாம் போய் மனசுல வச்சுக்கிட்டு?
அது எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
ஐயோ, இப்படி வைக்கப்படுறீங்களே. ஆ, புரியுதுங்க. நான் கொஞ்சம் நீங்க வேணா பாருங்க, நான் நினைச்சேன்னா ஒரே வாரத்துல இப்படி ஆயிடுவேன். முன்னொரு தடவை அப்படிதான் நினைச்சேன், ஒல்லி ஆயிட்டேன். என்ன இப்ப அப்படிலாம் நினைக்கிறதுல அவ்வளவுதான். ஏன் ஐயே, என்னங்க நீங்க? அதான் எல்லாம் சரியாயிடும்னு ஜோல்ச சொல்லிட்டாரே.
இந்த பாரு அமுதா, நான் சொல்ல போறது உனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும். இருந்தாலும் உன் மனசை திடப்படுத்திக்க.
நீங்க என்ன சொன்னாலும் எனக்கு சந்தோஷமா தான் இருக்கும். என்ன சொல்றவர் நீங்க தானே.
இப்போ திடீர்னு நான் உன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்? எனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான் நினைச்சுக்கிட்டு இருந்துடுவேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. என்னால அப்படிலாம் நினைக்க முடியாது. என்னங்க நீங்க வேண்டாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு ரொம்ப மோசம். ஏங்க என்னாச்சு? என்னங்க?
இந்த பாரு அமுதா, இந்த விஷயத்தை உங்ககிட்ட எத்தனையோ தடவை சொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். நீ புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. உனக்கு எனக்கும் கல்யாணம் நான் நினைச்சு கூட பார்த்ததில்லை.
ஏ என்ன பிடிக்கலையா?
பிடிக்குது பிடிக்கலங்கிறத பிரச்சனை இல்லை. நீ எப்படி என் மேல ஆசை வச்சிருக்கியோ அதே மாதிரி நானும் ஒரு பொண்ணு மேல ஆசை வச்சிருக்கேன். நான் பழனிக்கு வந்ததுக்கு காரணமே அந்த பொண்ணு தான். அமுதா.
எத்தனை தடவை என் மனசுல இருக்கிறத உனக்கு நான் சொல்லியிருப்பேயா? ஒரு தடவையாவது உன் மனசுல ஒரு இழவு இல்லைன்னு சொல்லி தொலைச்சிருக்கலாமே. என்ன மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மா மனசுல வேற ஆசை. ஐயோ, என் மனசு அப்படியே போயா. ஓய், என்ன விடிஞ்ச எவ்வளவு நேரம் ஆகுது? இன்னும் கும்பகர்ண மாதிரி தூக்கிட்டு வேலைக்கு போக வேண்டாமா? வாங்க. இந்தாங்க காப்பி. நீங்க ராத்திரி எல்லாம் சரியா தூங்கியிருக்க மாட்டீங்க. உங்க மனசு கஷ்டமா இருந்திருக்கும். ஆம்பளை நீங்க கண்ணு கலங்கி அவ்வளவு சொன்னதுக்கு பிறகு கூட நான் அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல அமுதா, நியாயமா நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். இவ்வளவு நாளா இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சு வச்சது நான் தானே.
மொத்தத்துல நான் தாங்க ஒரு பைத்தியம். இந்த வீட்டையும் பழனிமலையும் தவிர எனக்கு வேற உலகமே தெரியாது. நான் உங்களோட கொஞ்ச நாள் தான் பழகியிருக்கேன். அதுக்குள்ளேயே நீங்க என்னை விட்டு பிரிய போறீங்கன்னு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வள்ளி, நீங்களும் எவ்வளவு நாள் ஒன்னா பழகிருப்பீங்க. உங்க மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு புரியுதுங்க. முதல்ல அந்த பொண்ணை இங்க வரவழைக்கிறதுக்காக வேண்டியதை பாருங்க. அப்புறம் எங்க அப்பா மட்டும் உடனே இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம். அவங்க நாட்டுப்புறம், இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது. என்னங்க இன்னும் யோசனையா? சீக்கிரமா குளிச்சு ரெடி ஆகுங்க. உங்களுக்காக பெசலா சக்கரை பொங்கல் பண்ணிருக்கேன், வாங்க.
வள்ளி, கதவு திறமா. வள்ளி, உள்ள என்னம்மா பண்ணிட்டு இருக்க? வள்ளி, வள்ளி, என்னங்க, வள்ளி ரூம்குள்ள இருக்கா? கதவை தட்டினாலும் திறக்க மாட்டேங்கிறா. எனக்கு பயமா இருக்குங்க.
நீ வேற குழப்பிக்காத, உடம்பு சரியில்லைனாலும் தூங்கிட்டு இருப்பா.
என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். கொஞ்ச நாளா அவ மனசே சரியில்லை. ராத்திரி பூரா தூங்காம அழுதுகிட்டே இருந்தா. வள்ளி, கதவு திறமா. வள்ளி,
வள்ளி வள்ளி வள்ளி, கொஞ்சம் தள்ளு.
ஐயோ, அடி பாவி மகளே, உனக்கு இதெல்லாம் யாரடி சொல்லி கொடுத்தா? ஐயோ, நான் ஒரு நிமிஷம் தள்ளி வந்திருந்தா கூட. ஏங்க, உங்க பிடிவாதத்தால நான் என் பொண்ணை பறி கொடுத்திருப்பேன். இவளை பறி கொடுத்துட்டு நீங்க யார்கிட்ட ஜெயிக்க போறீங்க?
இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கத்துறேன்.
இதுக்கு மேல என்ன நடக்கணும்?
என்ன பார்த்தா உனக்கு கஞ்சனாவும் கருமையாவும் தான் தெரியும். இருபது வருஷத்துக்கு முன்னால இதே உத்தரத்துல ஒரு பொணம் தங்குச்சு. யார் தெரியுமா? எங்க அப்பா. நீ பாட்டி பாட்டின்னு சொல்றியே, அந்த கிழவி செஞ்ச அனாவசியமான செலவுல கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கஞ்சத்தனமா இருந்து கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச சொத்து இதெல்லாம் தெரிஞ்சுதா?
எல்லாம் தெரியுதுப்பா. ஆனா மாமா இல்லாம மட்டும் என்னால வாழ முடியாது.
புரியுது. நீ இந்த முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் யோசிக்கிற அர்த்தமே இல்லை. ஆமா, பழனியில் அவன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்?
லெதர் ஃபேக்டரியில ஹெட் கிளீனிங் செக்ஷன்ல சூப்பர்வைசரா இருக்காரு.
நம்ம அந்த சூப்பர்வைசரை பார்க்க.
உள்ள வந்து உட்காருமா, பெஞ்ச் இருக்கு.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
வள்ளி உள்ளவாமா.
இவன் தான் என் மருமகன் வேலாயுதம். என் பொண்ணு அமுதவல்லிய கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை. இங்க என் வேலை முடிஞ்சு போச்சு, கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
வேலாயுதம், நீ எப்படி இங்க?
அதான் சொன்னாரே, காதுல விழுகல. அந்த ஆளோட பொண்ணு அமுதவல்லியை கட்டிக்கு போற மாப்பிள்ளை இவரு. நீ என்னமா சொன்ன? லெதர் ஃபேக்டரியில ஹெட் கிளீனிங் செக்ஷன்ல சூப்பர்வைசரா இருக்கிறாரா? உன் விலாசத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னால எனக்கு சேவிங் பண்ணணும்னு தோணுச்சு பாத்தியா? அதான் முருகனுடைய செயல். பழனியில எத்தனை கடை இருந்தோம், உன் கடையை தேடி வந்தோம் பாத்தியா? அதான் முருகனுடைய திருவிளையாடல். இந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்தது மட்டும் இல்லாம என் பொண்ணையும் பொண்டாட்டியும் பார்க்க வச்சானே, அதுலதான் முருகனுடைய மகிமையே இருக்குது. என் பொண்ணு உத்தரத்துல தூக்கு மாட்டி தொங்க போனான். எதுக்கு தெரியுமா? பழனியில எவனோ லெதர் ஃபேக்டரியில சூப்பர்வைசரா வேலை செய்யறானா. கட்டினா அவனை கட்டுவேன், இல்லைன்னா தூக்கு போட்டு தொங்குவேன்ட்டான்.
ஆனா நீ ரோசக்காரன்டா. அன்னைக்கு ஒரு வார்த்தைக்கு சொன்ன, இந்த வேலை செய்யறதுக்கு தான் நீ லாக்கின்னு. அதையவே உடுப்பு மாதிரி புடிச்சிட்டு அந்த வேலையவே செஞ்சுட்டு இருக்கிற பாத்தியா, அது எனக்கு பெருமையா இருக்குதுடா. ஏன்னா அதையும் நான் சொல்லிதான் நீ செய்யற. டேய், அங்க என்ன பாக்குற? வேலையை ஆரம்பிடா. டேய், என் முகத்துல கத்தி வைக்கிற கூட ஒரு யோகம் வேணும்டா. அந்த விதத்துல நீ அதிர்ஷ்டசாலி. ஆரம்பி. இங்க இங்க கீழே கீழே ஒழுங்கா கழுத்து பார்த்து பார்த்து. டேய், முதல்ல இதை முடிச்சுட்டு போடா.
வள்ளி, வள்ளி, அவனை போய் நம்பிலியடி. இப்படி உன் மனசுல ஆசையை வளர்த்துட்டு எங்க ஒரு பொண்ணை கட்டிக்கிற அளவுக்கு பழகிருக்கான். அன்னைக்கு உங்க அப்பா வேலாயுதத்தை பத்தி சொல்லதெல்லாம் பொய்ன்னு சொன்னியே, இப்ப அதெல்லாம் உண்மையாயிடுச்சு பாத்தியா?
எதிர்பார்க்கலம்மா, அவர் இப்படி ஏமாத்துவாருன்னு நினைக்கவே இல்லை.
வள்ளி, வள்ளி,
எவ்வளோ
நாலு ரூபா.
இந்தா.
இன்னைக்கு தான் முதல் போனி. உங்க கைராசி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் யாருக்கிட்டையும் தோத்ததில்லை. உங்ககிட்ட தோத்துறணும்னு என் உள் மனசு சொல்லுச்சு. தோத்தாலும் பரவாயில்லன்னு என் பொண்ணுக்காக நினைச்சேன். ஏன்னா என் பொண்ணு மேல எனக்கு அவ்வளவு பாசம்டா. என்னை எங்க கூட்டிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க தான் அவனுக்கு தொழில் சொல்லி கொடுத்தீங்களா?
ஆமாங்க.
நல்லா இருக்கு.
என்னாச்சு வேலாயுதம்? என்னாச்சு வேலாயுதம் சொல்லு.
இப்ப இங்க வந்துட்டு போறது என் தாய் மாமன். என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்ககிட்ட நிறைய போய் சொல்லிட்டேன். அந்த பேக்கை திருடினதே நான் தான், அதுவும் வயிற்று பொழப்புக்காக. அதுக்கு தண்டனையா இந்த கத்தியால என்ன வெட்டிடுங்க, இல்லை நானே வெட்டிக்கிறேன்.
இந்த பழனியாண்டவர் மேல சத்தியமா சொல்றேன், நான் சொல்றதெல்லாம் உண்மைதான். அவசரப்பட்டு நீங்க அவர் தப்பா நினைச்சிட்டீங்க. ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா ஒரு பொண்ணு மனசு எவ்வளவு வேதனைப்படுங்கிறது எனக்கு தெரியும். அந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்றேன். உன்னால மட்டும் இல்ல, இது அவராலையும் தாங்கிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் மேல ஆசை வச்சிருக்காரு. கட்டிக்க போறவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாருங்கிறது முக்கியம் இல்ல, எப்படி சம்பாதிக்கிறாருங்கிறதா முக்கியம். தொழில உயர்ந்த தொழில் தாழ்ந்த தொழில் எதுவும் கிடையாது. ஏச்சி பழைக்கிறது உழைச்சி பழைக்கிறதுன்னு ரெண்டு தான் இருக்கு. அந்த விதத்துல உன்னை கட்டிக்க போறவர் உழைச்சுதான் பழைக்கிறாருன்னு நீ சந்தோஷப்பட்டுக்கணும். கத்தியை காட்டி பணம் பறிக்கிற இந்த காலத்துல கத்தியே தெய்வமா நினைச்சு உழைக்கிறாரு, அது தப்பா?
அம்மா அம்மா அம்மா, உங்க வேலாயுதம் நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம கழுத்து அறுத்ததுக்காக கத்தியோட குளத்துல இறங்கிட்டாருமா. வாங்க.
நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவுக்கு வந்திருக்கேன். இதை தவிர வேற வழி தெரியல முருகா.
இங்கதாம்மா கையில கத்தியோட குளத்துல இறங்கிட்டாரு.
ஐயோ, இப்ப உங்களுக்கு திருப்தி தானே? உங்க ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சுல்ல? நாங்க சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னு சொல்லி இப்ப எங்களை நிரந்தரமா பிரிச்சு வச்சுட்டீங்கல்ல. ஆனா நாங்க சாவுல ஒண்ணா சேருவோம்.
ஏம்மா அம்மா, அப்படி எல்லாம் சொல்லாதம்மா. என்னைக்கு அவனை சலூன்ல கத்தியோட பார்த்தனோ அப்பவே அவன் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். மலையேறி சாமி கும்பிட்டு வர்றதுக்குள்ளார அவசரப்பட்டு குளத்துல இருக்குவான்னு நான் எதிர்பார்க்கலாமா?
ஐயோ, பேசிட்டே இருந்தா எப்படி? யாராவது குதிச்சு காப்பாத்துங்களே.
எனக்கு நீச்சல் தெரியாத, யாராவது இறங்கி மாப்பிள்ள பாடி எடுங்க. ஏங்க உங்களுக்கு நீச்சல்? மாப்பிள்ள இன்னும் உயிரோட தான் இருக்கீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையா?
ஓஹோ, குளத்தை பார்த்தோம் நீங்க அந்த முடிவுக்கு வந்துட்டீங்களா?
ஆ
மாமா, இந்த குளத்து பேரு குங்கும குளம்.
ஆ
முருகனை நினைச்சுக்கிட்டு குளத்துல முங்கி எலுமிச்சை மரத்தை அறுத்து குங்குமத்தை கரைச்சோம்னா நம்ம மனசுல நினைச்ச காரியம் நடக்கும்னு சொன்னாங்க. அதான் உளுந்து சில்ல கரைச்சிட்டு காக்காணி சில்ல வெளில வரேன்.
எதை நினைச்சு கரைச்சிக்க மாப்பிள்ள?
இப்ப என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிட்டீங்கல்ல, அதை நினைச்சுதான் மாமா கரைச்சேன்.
இப்ப நான் உங்களை மாப்பிள்ளன்னு கூப்பிட்டேனா?
என்ன மாமா இப்பதான் கூப்பிட்டீங்க? அத்தை என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிட்டார்ல, வலி ஒப்பா என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிட்டார்ல, என்ன மாப்பிள்ளன்னு கூப்பிட்டீங்க.
கூப்பிட்டேன்பா.
அங்க உங்களுக்கு எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க, சீக்கிரம் கிளம்புங்க.